இந்த டைம்
ஹே ஹாய் ப்ரோ, எப்ப வந்த?
ஏ இப்போதான். ஆமா, ரெண்டு பேரும் எப்பதான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஐடியால இருக்கீங்க? ஆ,
யாரு இவன் தானே? இவன் அப்படியே லிவ்இன்லே இருந்துட்டு என்னை கழட்டி விட்டுருவான்னு நினைக்கிறேன்.
ஏ அப்பெல்லாம் இல்லடா, நம்மளுக்கு இந்த பிஸ்னஸ் அதெல்லாம் இருக்கு.
இவன் பண்ணாலும் பண்ணுவான்.
அதானே பிஸ்னஸ் பண்ணணும், செட்டில் ஆகணும், ஸ்டேபிள் ஆகணும், இப்படியே எதனா கதை விட்டுட்டு இருக்கான்டா.
ம் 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 என்ன இது?
கரெக்டாக தான்டா சொல்கிறேன்.
ம்.
அது கூட பரவாயில்லடா, கல்யாணம் பண்ணல சரி ஓகே, அப்பப்போ சின்ன ரொமான்ஸ் அது கூட பண்ண மாட்டான்டா.
என்னடா பாப்பா ஒரு ரொமான்ஸ் தான்டா கேக்குது.
டேய் மது, நீ கொஞ்சனா பரவாயில்ல, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போறியோன்னு தோணுது.
நானாச்சும் கொஞ்சம் ஃபாஸ்டா போறேன், ஆனா நீ ஒன்னுத்துக்குமே ஆக மாட்ட.
அதெல்லாம் விடு, வா ஒரு தம் போட்டு வருவோம். ஆ வா
வரப்ப அட்லீஸ்ட் நான்வெஜ் ஆச்சும் வாங்கிட்டு வாடா.
ஆ சரிடி.
மச்சான், இப்பதான் உனக்கு நல்ல நல்ல ப்ராஜெக்ட்லாம் வருது.
ம்
அவளை கல்யாணம் பண்ணிக்க என்ன உனக்கு? பாவம் தானே அவளும்.
இல்லைடா, இப்போ எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கு. இப்போது இன்னொரு 2 பெரிய ப்ராஜெக்ட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் எல்லாமே ஓகே ஆயிரும்ல.
அப்படி இல்லடா, ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட் இருந்தா தானே லைஃப் அப்படி இன்ட்ரெஸ்டா ஜாலியா போகும். ஆ
எப்படி இந்த பக்கத்து வீட்டு ஆண்டியை உஷார் பண்ணி வச்சிருக்கியே, அந்த மாதிரி கமிட்மெண்ட்டா?
டேய், அவங்க ஆன்ட்டிலாம் இல்ல, ஜஸ்ட் 35 தான்டா ஆச்சு.
ஆ ஆமாம் ஆமாம், அது ஜஸ்ட்டு 35 தான். ம்
ஆமாண்டா. ஆனா மச்சி, அவங்க 35 மாதிரி இருக்க மாட்டாங்க. ஸ்வீட் 16 கும்முன்னு இருப்பாங்க தெரியுமா?
சாவடிச்சிரும் உன்னை, ஓடிரு.
அண்ணே பையன் டென்ஷனா இருக்கான், ஒரு டீ போட்டு கொடுங்க.
இல்லம்மா, நீங்க ரெண்டு பேரும் எத்தனை வருஷமா ஒன்னா இருக்கீங்க. அவன் என்னைக்காவது உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கானா?
இல்லப்பா அது
மது, நான் சொல்றத கேளு. அவன் இருக்கால்ல.
அங்கிள் நீங்கள் எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்த.
மது, ஃபிஷ் தான் வாங்கிட்டு வந்தேன், ஓகேல? ஏ ஏ மது, என்னாச்சு? சரி சரி அங்கிள், நீங்கள் ஏன் நிற்கிறீங்க, உட்காருங்க.
கவின், அதெல்லாம் வேணாம். நான் மதுவை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்.
வீட்டுக்கா? ஏன் அங்கிள் என்னாச்சு திடீர்னு?
இல்லப்பா, நீயும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி 1 இயர் ஆகுது, இன்னும் பண்ணிக்கல. வீட்டில் பொண்ணுக்கு நான் ரொம்ப செல்லம் கொடுக்குறேன்னு என்ன திட்டுறாங்க.
அங்கிள் இப்போ என்ன அங்கிள், கல்யாணம் பண்ணிக்க தானே அங்கிள் போகிறேன். நீங்கள் உட்காருங்க அங்கிள், நம்ம சாப்பிட்டு பேசுவோம்.
இல்லை கவின், இன்னும் 1 மந்த்தில் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா சொல்லு. இல்லைன்னா மதுக்கு வேற பையனை பார்க்க வேண்டியதுதான்.
அங்கிள் மது சொல்றி.
இல்ல கவின், எனக்கும் ஒன்றும் தோணல. அப்பா வந்து பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்குமே டவுட்டா இருக்கு. எத்தனை நாள் கவின் லிவின்லேயே இருக்கிறது? நீ 1 மந்த்ல என்ன கல்யாணம் பண்றேன்னா சொல்லு, நான் இப்ப அப்பாவோட கிளம்புறேன். வாங்கப்பா.
ஏய் மது, சொல்கிறத கேளு. நான் பண்ண முடியாது, நான் சொல்கிறேன். மது அம்சம் இல்லை அங்கிள். மது சொல்கிறத கேளு மது. இந்த டீயை நான் உன் கூட சேர்ந்து குடிக்கும்போது தான் எனக்கு இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும்.
சாச்சா, அதான் நீ இருக்கல்ல. இவன் அப்படியே லிவ்இன்லயே இருந்துட்டு என்னை கழட்டி விட்டுருவான்னு நினைக்கிறேன்.